ஆகாஷ்வாணி.
இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் கூட்டு முயற்சியுடன் இந்தியாவின் விண்வெளி வீரர் Shubhanshu Shukla SpaceX X Dragon விண்கலத்தின் மூலம் விண்வெளிக்கு செல்கிறார். விண்வெளியில் பதினான்கு நாட்கள் தங்கும் அவருடன் அமெரிக்கா, போலந்து மற்றும் ஹங்கேரி நாடுகளைச் சேர்ந்த விண்வெளி வீரர்களும் உடன் செல்கின்றனர். இந்த விண்வெளி பயணம் குறித்தும் விண்வெளித்துறையில் இந்தியாவின் வளர்ச்சி தொடர்பாகவும் நம்மிடையே கலந்துரையாடுகிறார் ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா நிறுவனர் டாக்டர் ஸ்ரீமதி கேசன். உடன் உரையாடுகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் எஸ் ஜாய்.
வணக்கம் நேயர்களே, இன்று மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது அதிக மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொன்னா விண்வெளியை பத்தி பேச போறோம். விண்வெளி அப்படின்னு சொன்னாலே நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பிரமிப்பு தான். எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம இந்த வாழ்க்கையில வந்து அவ்வளோ வேகமா நம்ம போயிட்டு இருக்கோம், நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. இப்போ வந்து ரொம்ப பரபரப்பு நிறைந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த பரபரப்புல இங்க மேல பார்த்து இந்த நட்சத்திரங்களையோ இல்லை வந்து நிலவையோ பார்த்து நம்ம மன ரம்யமா ஒரு சூழ்நிலைய அனுபவிக்க வேண்டிய நிலைமையில மனிதர்கள் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா விண்வெளியை பார்க்கும்போது உண்மையாவே நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா டைம் எவ்வளவு போகுது அப்படின்னே தெரியாது. ஏன்னா ஒரு ஒரு முறையும் நீங்க வந்து இரவு வானத்தை நீங்க பார்க்கும்போது அவ்வளோ அழகா வந்து எவ்வளோ தூரத்துல இருக்கு நட்சத்திரங்கள், எவ்வளோ தூரத்துல இருக்கு சந்திரன். ஆனாலுமே வந்து அதை பார்க்கும்போது அந்த மனதுல வந்து ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம், இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்குது. அப்படி இருக்கிற இந்த சமயத்துல நம்ம வந்து அந்த காலத்துல பாட்டிமாங்க வந்து கதை சொல்லுவாங்க, நிலவுல வந்து வடை சுட்டாங்க அப்படின்ற கதையெல்லாம் நமக்கு சின்ன வயசுல இருந்தே சொல்லி சொல்லி வளர்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த நிலவை பார்க்கும்போதும் நட்சத்திரங்களை பார்க்கும்போதும் இருக்கிற ஒரு அந்த பிரமிப்பு வந்து இன்னைக்கும் வந்து எல்லாருக்குமே சின்ன குழந்தைங்க மாதிரி தான் ஆயிடுறோம். இப்படி இருக்கும்போது இந்த விண்வெளியில வந்து எவ்வளவு விதமான ஆராய்ச்சிகள் நடக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம கேள்விப்படும் போது உண்மையாவே வந்து இன்னைக்கு மனிதர்களுடைய விஞ்ஞான வளர்ச்சி அப்படின்றது எங்கேயோ போய்கிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து சந்திரனை தாண்டி சூரியனை வந்து நம்ம தொடுற அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம். இந்தியா வந்து ஆதித்யா ஒன் மூலமா சூரியனுடைய வெளிவட்டத்துல வந்து ஆராய்ச்சிகளை பண்றதுக்காக நாமளும் வந்து ஒரு செயற்கைக்கோளை அனுப்பியிருக்கோம். இப்படி ஒரு பக்கம் ஆராய்ச்சிகள் போயிட்டு இருந்தாலும் சர்வதேச விண்வெளி ஆய்வுக்கூடம், இந்த விண்வெளி ஆய்வுக்கூடத்தை வந்து ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மார்ச் பன்னெண்டாம் தேதி இதை வந்து விண்வெளியில அமைச்சாங்க. இதை அமைச்சது வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்கா, கனடா, ஜப்பான், ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியா வந்து இந்த விண்வெளி ஆய்வுக்கூடத்தை உண்டாக்குனாங்க. ஸோ இவ்வளோ தூரம் விண்வெளியை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இதை பற்றி நம்ம அதிகமாக பேசணும் அப்படின்றதுக்காகவே நம்ம நிலையத்திற்கு வந்து ஸ்பேஸ் கிட்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் ஸ்ரீமதி கேசன் அவர்கள் வந்திருக்காங்க.
அவங்க வந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளா வந்து இந்த விண்வெளி தொடர்பான விஷயங்களை வந்து உலகத்துக்கு அவங்க எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து இந்த விண்வெளி ஆய்வுகளை பத்தியும், நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு விண்வெளி வீரர் வந்து போறார் விண்வெளியில. ஸோ இதை பத்தி எல்லாம் நம்ம பேசலாம். முதல்ல வந்து விண்வெளி ஆய்வு கூடத்துல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஜாய், ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஆக்சியம் நாலு பத்தி, அந்த மிஷன் பத்தி, விண்வெளியை பத்தி நம்ம பேச போறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் நீங்க ஆரம்பிச்ச இவ்வளோ அழகா வந்து அந்த நுணுக்கங்களை கொடுத்தீங்க பாத்தீங்களா, இது வந்து ரொம்ப தேவையான ஒரு விஷயம். ப்ரோக்ராமை வந்து கேட்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ரொம்ப நன்றி அதுக்கு. ஏன்னா நிறைய இடத்துல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னும் தெரியலை குழந்தைங்களுக்கு. அண்ட் பதினஞ்சு வருஷமா இதை நான் நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன். முதல்ல வந்து நாசா ஸ்பேஸ் கேம்ப்ஸ்க்கான அம்பாசிடர் ஸ்டேட்டஸ் கொடுத்துருந்தாங்க. சப்சிக்வெண்ட்டாக யூரோப்பியன் ஸ்பேஸ் சென்டர், அதுக்கப்புறம் வந்து ரஷ்யன் ஸ்பேஸ் சென்டர், இது மூணுத்துக்குமே வந்து டாப் த்ரீ ரிசர்ச் சென்டர்ஸ் உலகத்தில். இதோட ஸ்பேஸ் கேம்ப்ஸ்க்கு வந்து எனக்கு தூதர் பதவி கொடுத்துருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு குழந்தைங்களை கூட்டிட்டு போய் அங்க வந்து ரியலிஸ்டிக்கா, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் அப்படிங்கறது நம்ம வானம் வரைக்கும் பாக்குறோம். வானத்துக்கு மேல இருக்கிறது என்ன அப்படின்னு வந்து குழந்தைங்களுக்கு எப்பவுமே வந்து அந்த ஒரு தெரியாத விஷயத்துக்கு வந்து ஆர்வம் ஜாஸ்தி இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம். இப்ப வந்து அஃப்கோர்ஸ் கூகுள் இருக்கிறதுனால, பட் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல நான் ஆரம்பிச்ச காலகட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கான விழிப்புணர்வு ரொம்ப கம்மியா இருந்தது. ஸோ இந்த ஸ்பேஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சிலருக்கு வந்து இதுக்கான அறிவு இருந்தது, இந்த மாதிரி நம்ம போகணும் அப்படின்னு. பட் நிறைய பேருக்கு என்னன்னா இது வந்து ஒரு எட்டாக்கனி. பட் தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா இதுல இது multi disciplinary. So mechanical engineering எடுத்தாலும் நீங்க போகலாம், எலக்ட்ரானிக்ஸ் எடுத்தாலும் நீங்க போகலாம், எலக்ட்ரிக்கல் எடுத்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் தெரியாது. ஏரோஸ்பேஸ் எடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து ஒரு ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் ஆக முடியும் அப்படின்னு நிறைய குழந்தைங்களுக்கு இருந்தது. ஸோ அதெல்லாம் படிப்படியா உடைச்சு, ஸோ இந்த விண்வெளி ஆராய்ச்சி மையங்களுக்கு கூட்டிட்டு போய் அந்த விழிப்புணர்வுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்றோம், நம்ம கூட்டிட்டு போறோம், காமிக்கிறோம், ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்றோம், குழந்தைங்க மாறுறாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயமும் கத்துக்கிறோம், ஸோ இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் போகணும்னு நினைக்கிறாங்கிறது ஓகே. பட் அதை தாண்டி நம்ம வந்து செயற்கைக்கோள்கள் இல்ல ராக்கெட் இந்த மாதிரியான விஷயம் குழந்தைங்களால ஏன் செய்யக்கூடாது, அப்ப இந்த யூத் பாப்புலேஷனை வச்சு நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டர்ஸ்க்கு போகிறத நிறுத்தி இங்கே ஆய்வு மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி விண்வெளி ஆராய்ச்சியில வந்து ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எங்களோட முதல் high altitude balloon, that is balloon satellite அனுப்பிச்சோம். So அங்கதான் வந்து எங்களோட சேட்டலைட் இண்டஸ்ட்ரிக்கான முதல் கால் பதிப்பு அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ விண்வெளி அப்படின்றத வந்து அதில் வந்து நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம்ங்கிறது வந்து நம்ம பூமிக்கு வெளியில செயல்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த ஆய்வு மையத்துல ஆக்சுவலா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? எதுக்கு வந்து ஒரு விண்வெளி ஆய்வு கூட நமக்கு தேவையா?
விண்வெளி அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஓப்பனா வந்து விண்வெளியில நம்ம வந்து எந்த ஆராய்ச்சியுமே மேற்கொள்ள முடியாது. நமக்குன்னு ஒரு ஆராய்ச்சி கூடம்னு ஒன்று இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துல நம்ம வந்து ஜீரோ கிராவிட்டியை ஃபீல் பண்ணி கிராவிட்டி இல்லாத ஒரு இடத்துல என்னெல்லாம் ஆய்வு கொள்ள முடியும் அப்படிங்கிறத வந்து ஒரு கூடம் இருந்தா மட்டும்தான் செயல்பட முடியும். இப்போ ஓப்பன் ஸ்பேஸ்ல நம்ம எதையுமே செய்ய முடியாது.
ம். ம்.
இங்கேருந்து ராக்கெட்ல விண்வெளி வீரர்கள் போறாங்க, அவங்க எங்க லேண்ட் ஆவாங்க?
ம்.
ஏதாவது ஒரு இடம் வேணும் இல்லையா? இந்த இடத்துல லேண்ட் பண்றோம், இந்த இடத்துல நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு.
ம்.
ஸோ அதை டிசைட் பண்ணி நீல் ஆம்ஸ்ட்ராங்லாம் வந்து நிலவுல கால் பதிச்சாங்க. பட் கால் பதிச்சுட்டு அந்த இடத்துல நம்ம வந்து எதுவுமே இன்னும் ஒரு ஆராய்ச்சி கூடம் வந்து நம்மளால பில்ட் பண்ண முடியல. இந்தியா வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப எல்லாரும் வந்து மார்ஸுக்கு போகணும், அடுத்தது வந்து வீனஸ் ஆய்வு பையன், இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கையில இந்தியா வந்து என்ன நினைக்குது அப்படின்னா, நம்ம வந்து நிலவு வந்து நமக்கு கிட்ட இருக்கிற ஒரு கிரகம்னு சொல்லலாம். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு ஆராய்ச்சி கூடம் நம்ம ஏன் தயார் பண்ணக்கூடாது? பண்ணினா அது ஒரு பிட் ஸ்டாப் மாதிரி ஆகும்.
ம்.
அங்கேருந்து நம்ம வந்து போகலாம் இல்லையா வேற ஒரு பிளானட்டுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க பிரில்லியண்டா.
ம். ம். ம்.
ஸோ எதுக்கு சர்வதேசம்னா இது வந்து அஞ்சு நாடுகள், நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அஞ்சு நாடுகள். ஸ்பேஸ் வந்து நீங்க விண்வெளி பார்த்தீங்கன்னா கொலாபரேஷன், that is சேர்ந்து தான் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஃபோரம்ஸ் எல்லாமே வந்து டிசைட் பண்ணுங்க. என்னோடது அப்படின்னு அங்க எந்த மார்க்கிங்கும் கிடையாது. இங்க இப்ப நாடுகளுக்கு வந்து கோடுகள் இருக்கு. ஸோ இது எதுவுமே இல்லாதது தான் விண்வெளி. ஸோ எல்லாருக்கும் சொந்தமான ஒரு விஷயம் தான் விண்வெளி. அப்படி இருக்கையில வந்து அஞ்சு நாடுகளோட சேர்க்கை. பட் மற்ற நாடுகளும் இப்ப நீங்க ஆக்சியம் பாத்தீங்கன்னா இப்ப முதல் முறையா போலண்ட்லேருந்து, ஹங்கரியிலேருந்து, இந்தியாவிலேருந்து மூணு வெவ்வேறு நாடுகள்ல இருந்து எப்பவுமே போகாத ஒரு நாடுகள்ல இருந்து இந்த வாட்டி போக போறாங்க. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். நம்ம ஒரு விண்வெளி பயணம் மேற்கொண்டு தனியான பயிற்சிகள் தேவை. நாமளும் வந்து அதற்கேற்றவாறு நம்ம ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. ஸோ இதை வந்து எப்படி ஒரு இந்தியா மாதிரி நாடு வந்து ஏற்கனவே முதல் முதலா வந்து இந்தியா மூலமா போனது வந்து திரு ராகேஷ் சர்மா அவர்கள். நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வந்து போனார். ரஷ்யன் சோயிஸ் விண்கலம் மூலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு போனாரு. மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. ஒரு விண்வெளி பயணம் அப்படின்னாலே வந்து நமக்கும் அதுக்கும் எங்கேயோ தூரத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்பு. விண்வெளிக்கு போறது அப்படின்றது வந்து இன்னும் ஒரு பிரமிப்பான ஒரு விஷயம். அந்த காலத்துல ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாமே வந்து ஒரு பெரிய ஒரு ஐடலைஸ் பண்ணி ராகேஷ் சர்மா வந்து அவரோட பேரை வந்து யாராலையும் மறக்கவே முடியாது. ஸோ அந்த நிகழ்வை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எனக்கு நான் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்தேன் அப்போ, நல்லா ஞாபகம் இருக்கு. எங்க ஸ்கூல்ல வந்து ரேடியோல தான் அப்போ கேட்க முடியும்.
ஆமா.
ஏன்னா டிவிக்கு கூட வசதி கிடையாது எல்லாருக்குமே.
ஆமா.
ஸோ ரேடியோல தான் நாங்கள் வந்து அந்த நியூஸ் கேட்டோம். எங்க ஸ்கூல்ல வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க இந்த மாதிரி. ஸோ விண்வெளினா என்னன்னு கூட தெரியாது. யாராவது ஒருத்தர் போய் அதை ஃபீல் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து நமக்கே தெரியும். ஸோ அதுல நம்ம வந்து ரொம்பவே ப்ரௌடா ஃபீல் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எயிட்டி ஃபோர் கட்டத்திலேயே நம்ம வந்து எங்கேயோ கீழே இருக்கோம்னு, பட் அதுலயும் எவ்வளோ வந்து ஃபோர் ஃப்ரண்ட் ஆன தாட்.
ம்.
ஸோ எனக்கு அதனாலேயே வந்து ரஷ்யா மேல ஒரு பயங்கர ஒரு கௌரவம். ஏன்னா என்ன இருந்தாலும் அது அவங்களோட வீரர்கள் மட்டும் இல்லாம ஒரு ஜாயிண்ட் ப்ரோக்ராம்ல வந்து நம்மளோட வீரரை கூட்டிட்டு போனது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ அவர் வந்து மேலேந்து இந்திரா காந்தி மேடம் கேட்டாங்க எப்படி இருக்கு இந்தியான்னு, சாரே ஜஹாசே அச்சா அப்படின்னு சொன்னது வந்து அதுதான் நமக்கு ஞாபகம் இருக்கு.
ஆமாமா. ஆமா.
எனக்கு ஒரு ஒரு முறையும் அவர்கிட்ட பேசுறப்ப நம்ம செய்யாத ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்து ஒருத்தர் செய்யறப்ப, அது விண்வெளிங்கிறது எயிட்டி ஃபோர் கட்டத்துலலாம் வந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம்.
ம். நினைச்சு கூட பாக்க ஆமா.
ஸோ அப்படி இருக்கிறப்போ இப்படி ஸ்பெஷல் மேக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து இப் நாசாக்கும் சரி இல்லை ரஷ்யாக்கும் இத்தனை வாட்டி போயிட்டு வரப்ப எனக்கு வந்து அங்கே நிறைய சந்திப்புகள் கிடைச்சிது.
ஆமா. அப்புறமா இவங்க ம். ம்.
நம்ம வந்து பதில் மரியாதை மாதிரி இங்கே கிட்டத்தட்ட மூணு காஸ்மனாட்ஸை, ஷலிசான் ஷரிப்போ, செர்கே, இந்த மாதிரி எல்லாரையும் ரஷ்யாலேருந்து நம்ம வந்து இன்வைட் பண்ணி இந்தியாவுக்கு இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு, ஏன்னா குழந்தைங்க வந்து அவங்களெல்லாம் பார்க்கணும்.
ம். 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 ம்.
இவ்வளோ தூரம் மேலே போயிட்டு வரவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கூகுளில் வந்து பார்க்கலாம், நீங்கள் கேட்கலாம். பட் நேர ஒரு மனிதரோட இன்ட்ராக்ட் பண்ணுறது வந்து ஒரு வேற எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். அண்ட் அது வந்து இம்பேக்ட் கிரியேட் பண்ணும். ஸோ இதுக்காக தான் விண்வெளி வீரர்களெல்லாம் நம்ம இன்வைட் பண்ணி அவங்கள நம்ம வந்து குழந்தைங்களோட பேச வைக்கிறோம்.
ம்.
இதனால நிறைய பெண் குழந்தைங்களுக்குமே வந்து இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு ஃபைட்டர் பைலட் ஆகணும், ஆஸ்ட்ரோநாட் ஆகணுங்கிற அந்த ஒரு வெறி உண்டாகுது.
படிக்கிற காலத்துல இருந்தே விண்வெளிக்கு வந்து இந்தியாவில இருந்து ஒருத்தர் போயிருக்காரு அப்படின்ற பெருமையை வந்து நாம பெற்றிருக்கோம். பூமியோட கணக்குப்படி பாத்தீங்கன்னா அவர் வந்து எட்டு நாட்கள் வந்து அவர் அங்க விண்வெளியில இருந்திருக்காரு.
ரொம்ப கடினமான ஒரு விஷயம் அந்த சொயூஸ் கேப்சூல்லாம் நீங்க போகிறது. பட் நீங்க பாத்தீங்கன்னா ரிஸ்ட்ரிக்டட் மூவ்மெண்ட் இப்படிதான் இருப்பாங்க அந்த காலத்துல பண்ணது.
ஆமா. உட்கார்ந்துருக்கணும்.
ஸோ அதனால வந்து நிறைய எலக்ட்ரானிக்ஸோட தாக்கமும் கிடையாது, ஏஐ கிடையாது.
ம்.
ஸோ அதனால ரொம்ப மேனுவலா இவங்க வந்து சில விஷயங்கள் பண்ண வேண்டியதா இருக்கும்.
ம்.
சில சமயம் என்ன ஆகும் உங்களுக்கு, இந்த இன்டர்நேஷனல் ஆய்வுக்கூடம் நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ஸோ அந்த ஆய்வுக்கூடத்துல போய் இப்ப லேட்டஸ்ட் அப்கிரேட்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
பட் இவர் போகிறப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா நாலு பேர் இப்படி சேர்ந்து உட்காந்து கிராம்டா போகிறது.
ம். ம்.
மலேசியா அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் தான் வந்து ரஷ்ய வீரர் இவர் கூட.
ஆமா. ம். இப்ப அவர் வந்து இந்தியாவை படம் பிடிச்சது மட்டும் இல்ல, விண்வெளியில இருந்து யோகா பயிற்சி தொடர்பான ஆராய்ச்சி கூட அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ப்ரீதிங் வந்து உங்களுக்கு தெரியும், ஆக்சிஜன் கிடையாது. ஸோ அதனால இது இருக்கும், ஃப்ளோட்டிங்லேயே இருப்பாங்க. ஸோ அவங்களோட போன் மாஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடும், நடக்க முடியாது. வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ரீஹேப் தேவைப்படும். இத்தனை விஷயங்கள் இருக்கு. ஸோ அதனால தான் நீங்கள் பயிற்சின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. அதில் ஒரு சின்ன விளக்கம் நான் வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாசாக்கு போகிறப்ப எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி எனக்கு வந்து இவங்களோட பயிற்சியை சிலது பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அங்கே வந்து பாயன்சி பூல் அப்படின்னு இருக்கும். ஸோ இவங்க வந்து ஸ்பேஸ் சூட் போட்டுக்கிட்டு அந்த பூல் இருநூறு அடியோ என்னமோ இருக்கும், அந்த அந்த பூலில் ஃப்ளோட் பண்ணிட்டே இருப்பாங்க ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம். ஏன்னா அவ்வளோ வலிமை தேவை.
ம்.
ஸோ ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படிங்கிறது அவ்வளோ இம்பார்ட்டண்ட். ஸோ நீங்கள் வந்து நாளைக்கு நான் ஆஸ்ட்ரோநாட் ஆகணும்னு நினைக்கிறேன், போய் ஏதோ அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி போகிறது கிடையாது.
ம். ம்.
தெர் எவ்வளவோ வந்து டெஸ்டிங் இருக்கு, சைக்கலாஜிக்கல், ஃபிசிக்கல் அண்ட் நீங்கள் வந்து எடுக்கேட்டிவாகவும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிற மாதிரி.
ம்.
அந்த காலத்தில் ரஷ்யன் மூலமாக இவங்க போனதுனால ரஷ்யனும் கற்றுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது.
மொழி பிரச்சனை.
ஏன்னா because அந்த ஸ்விட்சஸ் அது இதுலலாம் நிறைய நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ரஷ்யனில் எழுதியிருக்கும்.
ஆமா.
ஸோ இவங்க அதை ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா ரஷ்யன் தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
ஸோ அதனால திரு ராகேஷ் சர்மா வந்து அதெல்லாம் கற்றுக்க.
ம்.
இப்போ வந்து சொஃபெஸ்டிகேட்டட் மிஷன்ஸ் அண்ட் இப்போ அப்படின்னு நான் சொல்லக்கூடிய இந்த நிமிஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ்ல இப்போ ஃப்ளைட்ல பிஸ்னஸ் கிளாஸ்ல எப்படி போறீங்க அந்த லெவல்ல வந்து ஒரு சொஃபெஸ்டிகேட்டடா கேப்சூல் பண்ணிருக்காங்க.
ம். அந்த மாதிரி. நல்ல ஒரு
ரொம்ப பியூட்டிஃபுல்லா. டெஸ்ட் வந்து அந்த பிசிக்கல் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்சிவ் ட்ரைனிங்.
கடினமானது.
சென்ட்ரிஃபியூக் அப்படின்னு ஒரு பெர்பெண்டிகுலர் ஆக்சிஸ்ல வந்து எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ்ல வந்து மெட்டல் ஃப்ரேம்ல ஒரு சேர்ல போட்டு ஒரு என்க்ளோஸ்டு இதுல உட்கார வைப்பாங்க.
ஓகே. ம்.
அதுல வச்சுட்டு இந்த கிராவிட்டியை ஃபேஸ் பண்றதுக்கு one G two G three ஜின்னு ஏத்துவாங்க.
ம்.
அதை ஏத்துறப்ப நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ த்ரீ ஃபோர் ஜிலாம் வரப்ப மூஞ்சிலாம் அப்படியே கிழிச்சுக்கிட்டு போகும், வாமிட் வந்துட்டே இருக்கும்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு சுத்தும் அது.
சுத்தும். ம்.
ஸோ வெளியில வரப்ப வந்து அவங்க லிட்ரலி நிறைய பேர் ஃபெயிண்ட் ஆயிடுவாங்க. ஆஸ்ட்ரோநாட் காஸ்மோனாட் ட்ரைனிங் வந்து is extensive. இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி இதெல்லாம் முடிஞ்சால் மட்டும்தான் நீங்க வந்து விண்வெளிக்கு போக முடியும்.
ம். எந்த ஒரு சாதனை படைக்கணும் அப்படின்னாலும் வந்து ஈஸியா படைக்க முடியாது. அதுக்கு பேரு தான் சாதனை.
கரெக்ட்.
எவ்வளவு கடினமான உழைப்பு இதுல இருக்கு அப்படிங்கிறத பத்தி நீங்க சொன்னீங்க. இப்போ வந்து சர்வதேச விண்வெளி ஆய்வுக்கூடத்துல இருந்து வெளியே வந்து அவங்க மறுபடியும் உள்ள போறதுக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்தை வந்து பலவித ஆராய்ச்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து அவங்களுடைய உடல் நலனே கொஞ்சம் மாறுபடும் வெளியில வரும்போது. அந்த விண்கலத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு தெரியாது.
வெளியே வரப்ப டெம்பரேச்சர் ரொம்பவே வந்து ஹார்ஷ் என்வாயன்மெண்ட். ஸோ அவங்களோட ஸ்பேஸ் சூட் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. அண்ட் என்னன்னா, நீங்க வந்து ஏதோ கதவை திறந்துக்கிட்டு வெ- வீட்டுக்கு வெளியில வர மாதிரிலாம் வர முடியாது. ஸோ திக் ஹார்னஸஸ் இருக்கும். அந்த ஹார்னஸஸ் வந்து ஒன்று வந்து it be docked to the International Space Station, இன்னொன்று வந்து இங்கே அவங்களோட பாடியில வந்து டாக் பண்ணிக்குவாங்க.
ம்.
அதை வச்சு தான் அவங்களோட மூவ்மெண்ட். பட் நீங்க வந்து அதை ரியலிஸ்டிக்காக பார்க்கறப்ப லிட்ரலாக வந்து ஹார்ட் வெளியில தான் வரும் அந்த மாதிரி.
<laughs> ம்.
ஸோ அதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும். ஏன்னா நீங்க வந்து I think ஒரு ரெண்டோ மூணு பேரும் வந்து விண்வெளியில காணாம போயிருக்காங்க.
ம்.
ஏன்னா சில டாக்கிங் பண்றப்ப ஸ்லிப் ஆகி மாதிரி என்ன ஆயிடுச்சு, விண்வெளியில காணாம போயிருக்காங்க.
ம். ம்.
இமேஜின், விண்வெளியில காணாம போயிட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்?
அதுதான்.
அவ்வளவுதான். ஸோ அதனால வந்து இந்த ஹார்னஸஸ் அது இதெல்லாம் வந்து கட்டி எல்லாம் பண்ணுவாங்க.
அந் கட்டி வச்சிருப்பாங்க.
ஸோ பியூட்டிஃபுல்லா அதுல நீங்க பாத்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ் தான் இப்போ வந்து லீட் பண்றாங்க விமன்ல.
ம். ம். இந்தியாவுல இருந்து Shubhanshu Shukla அவர் வந்து இந்திய விமானப்படை வீரர். ஆக்சியம் மெஷின் நாசாவுடைய கெனடி விண்வெளி மையத்துல இருந்து அடுத்து விண்வெளிக்கு போக போறாரு. அவரோட சேர்ந்து இன்னும் ஒரு மூணு பேர் அவங்களும் போறாங்க. இவர் வந்து ஒரு பைலட், விண்கலத்தை வந்து இயக்கக்கூடிய ஒரு பைலட் வேலையை அவர் பார்க்க போறார். நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இந்தியர் வந்து அங்க போறார் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. இந்தியர்களின் சார்பாக அவர் வந்து போக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரோ வந்து சொல்லியிருக்காங்க.
இப்போ நீங்கள் வந்து அப்ளை வந்து ஐஏஎஃப் தான் பண்ண என்ன அப்படின்னா, ஏன்னா ஃபைட்டர் பைலட்ஸ்க்கான பயிற்சி வந்து தனியாக இருக்கும்.
ம்.
ஸோ அதுவும் அதனால தான் ஆரம்ப கட்ட காலத்தில் வந்து எப்போவுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயாலஜிஸ்ட், ஒரு ஃபிசிசிஸ்ட் இந்த மாதிரியான மக்களை மேலே கூட்டிட்டு போகல, ஃபைட்டர் பைலட்ஸ் தான்.
ம். ம்.
ஏன்னா அங்கே போய் அந்த ஒரு சிவியரிட்டியை வந்து தாங்கக்கூடிய வந்து ஒரு மனிதர்கள் வந்து இந்த ஃபைட்டர் பைலட்ஸ்.
அந்த சிட் பைலட்ஸ் தான்.
அதனால தான் எல்லா நாடுகள்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள தான் தேர்வு செய்வாங்க.
ம். ம்.
ஸோ அந்த ஃபைட்டர் பைலட்ஸ்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலு பேரை இந்தியா தேர்வு செஞ்சது.
ம்.
நாலு பேருக்குமே ஈக்குவலாக ட்ரைனிங் கொடுத்து எல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக வந்து என்னன்னா யாரோட எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் வந்து அந்த பயிற்சியில வந்து சில விஷயங்கள் எப்படி மாறுபட்டு பண்றாங்க, சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி எப்படி ஸ்பாட் அனாலிசிஸ் பண்ணி அவங்க பண்றாங்க, ரொம்ப தேவை பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்.
ம். ம். ஆமா. உட் ரொம்ப தேவை.
ஸோ இதெல்லாம் யாருக்கு அதிகமாக இருக்குன்னு பார்த்து அவங்க வந்து குரூப் கேப்டன் Shubhanshu Shukla அவரை வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க.
ம். ம். ஆமா.
ரொம்ப பெருமிதமான ஒரு விஷயம்.
ம்.
அவர் வந்து அதுவும் பைலட் கொடுத்தது வந்து ரொம்ப பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம்.
பெரிய விஷயம். இயக்குறது.
அண்ட் என்ன அப்படின்னா நாலு பேரோட சேர்ந்து போறதுங்கிறது ஒரு விஷயம்.
ம்.
இப்போ அவர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து
ம். சொல்லியிருக்காரு. நான் வந்து வெறும் டெக்னிக்கல் திங்ஸ மட்டும் எடுத்துட்டு போல. இந்தியர்களுடைய இதயத்தையே நான் வந்து தூக்கிட்டு போறேன். இது எல்லாருடைய கனவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
Food is very very critical.
ம், ம்.
அப்போல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பேஸ்ட் மாதிரிலாம் இருக்கும்.
ஆமா.
ஸோ அது வந்து அங்கே சூடு பண்ண முடியாது.
ம்,
நிறைய வந்து ஒரு ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி. இப்போ நீங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்க ஒரு ஒரு ஆஸ்ட்ரோநாட்டோ காஸ்மோனாட் கூட நீங்க பேசுனீங்கன்னா அவங்க வந்து ஒரு அவங்களோட thought process, perception towards life எல்லாமே வித்தியாசப்படும்.
ம். ஆமா.
ஏன்னா மேலேருந்து பார்க்கறப்ப நம்ம ஒரு டாட், இந்த டாட்குள்ள நம்ம இவ்வளோ சண்டைகள், சர்ச்சைகள் என்னெல்லாம் நம்ம பண்றோம் அப்படின்னு ரொம்பவே அவங்க வந்து வித்தியாசமா பேசுவாங்க.
ம். ஸோ முப்பத்தி ஒம்பது வயசுல அவர் வந்து இந்த ஒரு சாதனையை பண்ண போறாரு. அவருக்கு வந்து நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும். இந்தியா வந்து இவ்வளவு பெரிய சாதனை இந்தியர்களோட சார்பா அவர் அனுப்பப்பட்டிருக்காரு. நம்ம நாட்டுக்கு கிடைத்த ஒரு பெரிய பெருமையான விஷயம் தான்.
இந்தியா வந்து இப்போ வந்து ஒரு பிரில்லியண்டான ஒரு ஸ்பாட்ல இருக்கு.
ம்.
என்ன அப்படின்னா வந்து டெக்னாலஜியா இருக்கட்டும், என்ன பணம் ஒண்ணுதான் வந்து இருக்கு ஆனா நாட்டில், பட் ஆனா அது வந்து ப்ராப்பரா டிஸ்ட்ரிபியூட் ஆகாத ஒரு நிலைமையில இருக்கு.
ம்.
அண்ட் இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்க பத்து ரூபா இன்னைக்கு போட்டீங்கன்னா நாளைக்கு இருபது ரூபா எடுக்க முடியாது. கிட்டத்தட்ட பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆகும் ஒரு ப்ராடக்ட் வெளியே வந்து இந்த மாதிரி செயல்படணும், அதுக்குள்ள அடுத்த ப்ராடக்ட் வந்துடும். ஸோ டீப் டெக் அப்படிங்கிறது வந்து வெறும் பேஷன்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதுல வந்து நம்ம பிரதம மந்திரி வந்து இவ்வளோ தூரம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து எடுத்து அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பா நிறைய தேவை அப்படின்னு உணர்ந்து அவர் பண்றது வந்து எங்களுக்கெல்லாம் என்னன்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு.
ம். ம். ஆமா. அது ஆமா. இரண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல வந்து ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு விண்வெளி நிலையத்தை அமைக்க போறேன் அப்படின்னு இஸ்ரோ சொல்லியிருக்காங்க.
கரெக்ட் கரெக்ட்
ஸோ நிலவுக்கும் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி நாற்பதாவது வருஷம் ஒரு விண்வெளி வீரரை அனுப்ப போறோம் அப்படின்ற ஒரு திட்டமும் இருக்கு.
கரெக்ட்.
ஸோ இப்போ வந்து இந்திய விண்வெளி ஆய்வு மையம் வந்து அவங்க மட்டும் இல்லாம நிறைய நிறுவனங்கள் வந்து அவங்களோட சேர்ந்து நிறைய ஆய்வுகளை வந்து இப்போ பண்றதுனால ஏறக்குறைய ஒரு நூறு செயற்கைக்கோள்களை வந்து நம்ம அனுப்பியிருக்கோம். இதுல வந்து ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ செயற்கைக்கோள் அனுப்ப போறோம் அப்படின்ற ஒரு திட்டமும் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
நூத்தி அறுபத்தி நாலு செயற்கைக்கோள்கள் தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரியால இவ்வளோ பண்ண முடியும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஸோ அதுல வந்து ரொம்ப சந்தோஷம். எடுத்த உடனே நம்மளால வந்து எல்லாமே வெற்றியா இது பண்ண முடியாது. Because சயின்டிஸ்டுக்குமே வந்து அது பிடிபடாத ஒரு விஷயம் ஸ்பேஸோட டெம்பரேச்சர்ஸ்.
இது யாருமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதாவது நம்ம இங்க இருக்கும்போது இங்க மழை பெய்யும், இங்க காத்தடிக்கும் அப்படின்றத பண்றதுக்கு ஒரு வானிலை ஆய்வு மையம் இருக்கு. பட் விண்வெளியை பொறுத்த வரைக்கும் எதையுமே நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
வானிலை ஆய்வு மையம் சொன்னீங்க பாத்தீங்களா, இதுக்கு வந்து செயற்கைக்கோள்கள் தான் வந்து நமக்கு கொடுக்கறது இன்ஃபர்மேஷன்.
ம். ஆமா.
ஸோ இப்போ நீங்க ஒரிசா ஃப்ளட்ஸ் இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டு வருது இதுல.
ஆமா.
ஸோ கரெக்டான இன்ஃபர்மேஷன் நம்மளோட சேட்டலைட்ஸ் கொடுக்கறதுனால நிறைய சேதங்கள்ல இருந்து நம்ம வந்து காப்பாற்றப்படுறோம். ஸோ அதனால நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவோ மேல இருக்கோம். அதை தாண்டி நம்ம வந்து சந்திரயான் வந்து சவுத் போல் கிட்ட லேண்ட் ஆனது, அது ஒரு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கிரிட்டிக்கலா நம்மளால பண்ணோம். மங்கள்யான் பாத்தீங்கன்னா முதல் வாட்டியே நம்ம வந்து சக்சஸ் பண்ணிட்டோம்.
ஃபர்ஸ்ட்.
ஸோ இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இப்போ இங்க சொல்லணும் அப்படின்னா மிஷன் சக்தி சாட் அப்படின்னு நாங்க நூத்தி எட்டு நாடுகளை ஒன்னு சேர்த்து நிலவுக்கு ஒரு செயற்கைக்கோளை அனுப்புறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு குணம் இருக்கிறதுனால தான் எங்களுக்கு வந்து சின்ன நாடுகள், இப்ப சமு, எஸ்வட்டீனி, லெசோத்தோ இந்த மாதிரி குட்டி குட்டி நாடுகள்ல வந்து ஒரு ஸ்பேஸ் ஆஃபீஸ் கூட இல்லாத சில நாடுகள் எல்லாம் சேர்த்து space is the future. So அப்படி இருக்கிறப்ப ஒரு பத்து பேரை விட்டுட்டு நம்ம வந்து செய்யறோம் அப்படிங்கிறது வந்து பெருமிதம் கிடையாது. எல்லாரையும் சேர்த்து கொண்டு நம்மளால போக முடியுமா? அங்க வந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் மாதிரி பாரதிய அந்தரிக்ஷ் ஸ்பேஸ் ஸ்டேஷன் நம்ம ஒன்று பில்ட் பண்ண போறோம் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுலன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம் ம்
அப்படி இருக்கிறப்ப இந்த சின்ன நாடுகள் எல்லாம் நமக்கு வந்து சப்போர்ட்டிவா இருந்ததுன்னா இன்னும் பெரிய பிளஸ் நமக்கு வந்து ஸ்பேஸ் எக்கானமின்னு பாக்குறப்ப இந்த கண்ட்ரீஸ்ல லான்ச் பண்ணக்கூடிய சேட்டலைட்ஸ் எல்லாமே வந்து பில்ட் பண்ணக்கூடிய சேட்டலைட்ஸ்லாம் நம்ம கண்ட்ரிலேருந்து லான்ச் ஆகும். அவங்களோட விண்வெளி வீரர்களை நம்ம ட்ரெயின் பண்ணி நம்மளோட ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல உட்கார வைக்கலாம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா economy is going to boom.
ம்
So இதனால இதுல உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இத்தனை நாடுகளை நம்ம நாட்டோட நம்ம இணையறோம், ஒரு ஃப்ரெண்ட்லியா இணைந்து அதுல ஒரு பிஸ்னஸும் இருக்கு.
ம்
ஸோ இதுதான் இதோட சூட்சமம். இந்தியா வந்து இப்போ இன்வெஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட hundred and fifty top start ups இருக்கு. அதுல ஃபண்டட் ஸ்டார்ட் அப்ஸ்னு நீங்க பாத்தீங்கன்னா twenty to twenty five start ups வந்து ஃபண்ட் வாங்கியிருக்காங்க நிறைய. ஸ்கை ரூட், அக்னிகூல், பிக்செல் அப்படின்னு, திகந்த்ரா அப்படின்னு இவங்க எல்லாருமே சேர்ந்து இஸ்ரோ வந்து கைட் பண்ணி மாபெரும் சாதனையை படைச்சிட்டு இருக்கோம். ஸோ மொத்த உலகமுமே வந்து இந்தியாவை நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
இந்த நாடு வந்து இவ்வளோ ஒரு வேகமா இவங்க வந்து விண்வெளியில வளர்றாங்களே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க.
ம் ம்
இது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து இந்தியா வந்து விண்வெளியில் என்னென்ன பண்ண போகிறாங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு திட்டத்தோட பாயிண்டட் இந்த மாதிரி நம்ம சாதனை படைக்கணும் அப்படின்ற ஒரு இலக்கு நிர்ணயிச்சு அதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். இதில் ஒரு சாதனையாக தான் நம்ம Shubhanshu Shukla வந்து ஒரு சாதனை பண்ண போறாரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பழைய விண்வெளி வீரர் மீலா மித்ரா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இஸ்ரோ மூலமாக நிறைய ஆய்வுகள் நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உயிரியல் தொடர்பான ஆய்வுகளையும் நம்ம பண்ணியிருக்கோம். அதாவது விண்வெளியில நம்ம வந்து செடி வளர்க்க முடியுமா, எப்படி வந்து செடி வளர்க்கலாம், காய்கறிகள் வளர்க்கலாமா, அது என்ன மாதிரியான விளைவுகளை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு பலவேறு தரப்பட்ட ஆய்வுகள் வந்து நம்ம மேற்கொண்டுட்டு இருக்கோம். அதனால வந்து ஒரு விண்வெளி அப்படின்றது வந்து ஒரு எட்டாக்கனி கிடையாது. இப்போ வந்து யார் வேணும்னாலும் என்ன விதத்துல வேணும்னாலும் ஆய்வுகளை நம்ம மேற்கொள்ளலாம். அதற்கான வாய்ப்புகளும் வசதிகளும் மத்திய அரசு நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்திய விண்வெளி ஆய்வு மூலமாகவும் வந்து அதாவது மாணவர்கள் வந்து விசேஷமா அவர்கள் வந்து இந்த விண்வெளி தொடர்பான ஆய்வுகள்ல அவங்கள கவர்றதுக்காகவே ஸ்ரீஹரிகோட்டால வந்து பொதுவான ஒரு மேடை ஒன்று வச்சிருக்காங்க, பார்வையாளர் மாடம். அந்த மாடத்துல வந்து நிறைய குழந்தைகளை தான் நம்ம பார்க்க முடியுது. பள்ளிகள் மூலமாகவும் வராங்க. அவங்களே வந்து குடும்பங்களா வந்து இதை ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுற நிகழ்ச்சிகளையும் நாங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்து இப்படிப்பட்ட ஒரு சாதனையை நோக்கி இந்தியா பயணிக்குது. பதினோரு ஆண்டுகளாக வந்து நிறைய விதமான சாதனைகளை விண்வெளியில நம்ம படைச்சிட்டு இருக்கோம். இதற்கு வந்து அரசு மட்டும் இல்லாமல் அரசு, பொதுத்துறை நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், இந்தியர்கள் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லையும் இருந்து நிறைய நிறுவனங்கள் வந்து உங்களை சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து
நிறைய பிஸ்னஸ் வந்து நம்ம நிறைய சேட்டலைட்ஸ் வந்து ஃபாரின் சேட்டலைட்ஸ் தான் லான்ச் பண்ணியிருக்கோம். இதனால என்னன்னா ஸ்பேஸ் எக்கானமி நமக்கு வந்து ஒரு பெரிய பூம் இருக்கு.
ம்.
ஸ்ரீஹரிகோட்டா வந்து ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன்ல இருக்கு.
ம்.
அதை தாண்டி இப்போ நமக்கு வந்து தூத்துக்குடி, அதுவும் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்பாட்.
போகிறோம். லொகேஷன்.
ஸோ நல்ல ஒரு லொகேஷன். ஸோ நமக்கு வந்து ராக்கெட்ஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகுபலி ராக்கெட், that is சந்திரயானை தூக்கிட்டு போகிற அளவுக்கு நமக்கு வந்து ராக்கெட்ஸும் டெவலப் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதனால நம்ம வந்து ஒரு ஃபேபுலஸ் பொசிஷன்ல இருக்கோம் இப்போ.
ம். நம்மளுடைய விஞ்ஞானம், தொழில்நுட்பம் அப்படிங்கிறது வந்து நிறைய லெவலுக்கு வளர்ந்துருக்கு. அதாவது ஒரு காஸ்ட்லியான ஒரு நிறைய பணம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அளவுக்கு இல்லாம சாதாரணமான விலையிலேயே வந்து இது மாதிரியான சாதனைகளை
நம்ம வந்து சொல்லலாம் இந்த இடத்துல என்னன்னா, இது என்னன்னு தெரியல, இந்தியர்களுக்கு வந்து ஒரு அந்த ஒரு ஸ்மார்ட் மூல புத்தி. நம்ம வந்து ஒரு பிசிபி போர்டு இந்த மாதிரி தான் டிசைன் பண்ணணும், இதுக்கு இவ்வளோ சென்சர்ஸ், இந்த சென்சர்ஸ் காம்பனன்ட்ஸ் இதெல்லாம் இங்கேருந்து இம்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறப்பவே நம்ம என்ஜினியர்ஸ் வந்து இதை வந்து இப்படி தயாரிக்கலாமே, அதை வந்து இங்கேயே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக் இன் இந்தியா வந்து ரொம்ப இப்போ டெவலப் ஆயிருக்கு.
ஆ. ஆமா.
ஸோ ஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியிலையுமே வந்து அது நிறைய ஒரு ஹெல்ப் பண்ணுது அது ஸ்டார்ட் அப்ஸ்க்கு. Because வந்து ஒரு லான்ச் காஸ்ட்டுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் டாலர் ஒரு கிலோக்கு, அண்ட் that is expensive.
ம்.
அதனால தான் என்ன ஸ்பேஸ் எக்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, ஓப்பனாக வச்சுட்டு three thousand five hundred dollars அப்படிங்கிறாங்க.
ம்.
Three thousand five hundred dollars எங்கே இருக்குது? டென் தௌசண்ட் டாலர்ஸ் இருக்குது.
ம்.
இதுக்கு மேலே நீங்கள் வந்து பில்டிங் ஆஃப் அ சேட்டலைட் அந்த காஸ்ட் வேறு இருக்குது. ரெண்டு டெவலப் பண்ணணும், என்ஜினியரிங் மாடல், ஃப்ளைட் மாடல்னு டெவலப் பண்ணணும். ஸோ அப்படி இருக்கிறதுனால தான் நிறைய குழந்தைங்க வந்து இந்த துறையில வர முடியுமா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஒரு யோசனை பண்றாங்க. பட் அஃப்கோர்ஸ் இப்போ ஆயிரம் கோடி வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு ஃபண்ட் அலோகேட் பண்ணிருக்காங்க. ஸோ இன்ஸ்பேஸ் என்ன பண்றாங்க, அஞ்சாறு ஸ்டார்ட் அப்ஸை சேர்ந்து கங்க்ளோமரேட் மாதிரி பண்ணி இந்தியாவுக்காக அவங்க பில்ட் பண்ணுவாங்க ஒரு கிரிட்டிக்கல் சேட்டலைட்ஸ் அப்படிங்கறது வந்து ஒரு திட்டம் ஒன்று இப்போ அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதனால இந்த மாதிரி திட்டங்கள் நிறைய வந்து கவர்மெண்ட் வந்து ஃபண்ட் பண்ண முடிஞ்சு கவர்மெண்ட்டே வந்து நம்ம கிட்டேருந்து சேட்டலைட்ஸை வாங்க முடிஞ்சது அப்படின்னா, இப்போ ஐடெக்ஸ் சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான்.
ம்.
இப்போ அவங்க வந்து ஒரு சேலஞ்ச் போஸ்ட் பண்றாங்க, அதை நம்ம வந்து பாதி கிராண்ட் கொடுக்குறாங்க, நம்ம டெவலப் பண்ணும், அவங்க அதை வாங்கிக்குவாங்க. வர்த்தக ரீதியாகவும் நமக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் இருக்காங்க. ஸோ அப்போ இன்வெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் கண்டினியூ பண்ணுதுன்னா நிறைய ஆண்டர்பிரனியர்ஸ் இந்த இண்டஸ்ட்ரிக்கு டெவலப் ஆகி வருவாங்க. ஸோ இது பெரிய உறுதுணையாக இருக்கும் குழந்தைங்களுக்கு படிச்ச உடனே நம்ம வந்து வெளிநாடுக்கு போக தேவையில்லை, இங்கேயே நம்ம வந்து ஒரு டீப் டெக் நிறுவனம் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உறுதுணையா இருக்கும்.
ம். ம். பாரதியாருடைய கனவு வந்து இன்னைக்கு நனவாயிட்டு இருக்குது. அந்த காலத்திலேயே வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஒரு கனவோட அந்த பாடல்களை எழுதினாரு. குழந்தைகள் வந்து ஆண் பிள்ளையா இருந்தா என்ன, பெண் பிள்ளையா இருந்தா என்ன, எல்லாருமே சாதனை படைக்க பிறந்தவர்கள். அது மாதிரி வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வந்து எங்க இருந்தாலும் சாதனை படைத்து கொண்டு தான் இருக்காங்க. இஸ்ரோ தலைவர் நாராயணன், நம்ம அப்துல் கலாம், ஸோ இது மாதிரி பல பேர், இப்படி வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய சாதனைகள் பண்ணிட்டு இருக்கோம். இந்தியா வந்து நிலவுக்கு விரைவில் வந்து ஒரு
பெண் வீராங்கனையை அனுப்பணும். பெண் வீராங்கனை வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஐஏஎஃப்ல இருந்திருக்கணும் ஃபைட்டர் பைலட்டா. ஸோ அதனால வந்து வியோமித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஹியூமன் ரோபாட்.
ஓகே.
ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் மனிதர்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரோபாட்டை அனுப்பிச்சு அங்கேருந்து எல்லாத்தையும் கிரகிச்சு எடுத்துட்டு வராங்க.
இந்தியா வந்து ஒரு இயந்திர மனிதனை விரைவில் அனுப்ப போறாங்க நிலவுக்கு. அதை தொடர்ந்து நிஜமாகவே மனிதர்கள் அங்கே போக போறாங்க. ஸோ இப்படிப்பட்ட கனவுகளோட ஒவ்வொரு இந்திய குழந்தையும் ஒரு விண்வெளி வீரன் ஆகணும், ஒரு வீராங்கனை ஆகணும் அப்படின்ற ஒரு கனவோட நம்ம வந்து இந்த துறையில விரைவில் வந்து இந்தியா ஒரு சரித்திரம் படைக்க உள்ளது. உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுடைய நிலையத்திற்கு வந்து இதை பற்றி பேசினதுக்காக உங்களுக்கு நாங்கள் எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய முயற்சிகளும் வெற்றி பெற எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 thank you.
நேயர்கள் இதுவரை கேட்டது விண்வெளியில் இந்திய வீரர் Shubhanshu Shukla வின் பயணம் தொடர்பான நேர்முகம். பங்கேற்றவர்கள் ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா நிறுவனர் டாக்டர் ஸ்ரீமதி கேசன் மற்றும் எமது சிறப்பு செய்தியாளர் எஸ் ஜாய்.